Vijay அவர்களுக்கு Y பிரிவு பாதுகாப்பு வந்து கொடுத்துருக்குறாங்க. திடீர்னு அவருக்கு Y பிரிவு அறிவிச்சிருக்கிறாங்க. அதுக்கு பற்றி உங்களோட கருத்து?
எந்த அடிப்படையில் மத்திய அரசு கொடுத்திருக்கிறது என்று தெரியவில்லை. ஒரு கட்சியினுடைய தலைவராக உருவாயிருக்கிறார், ஒரு நடிகராக இருக்கிறார். அதன் அடிப்படையிலே கூட சேருகின்ற இடத்தில் கூட்டம் அதிகமாக சேரலாம், அதனால் அவருக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்று பெருந்தன்மையாக கொடுத்திருந்தால் மகிழ்ச்சி. அரசியல் ரீதியாக சுயநலத்தோடு விஜயை தன் பக்கம் இழுப்பதற்காக, அவரை சந்தோஷப்படுத்துவதற்காக இந்த Y பிரிவை கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் பிஜேபியினுடைய வரலாறு நீங்கள் திரும்பி பார்த்தால் எது உண்மை என்பது உங்களுக்கு இடத்திலே நான் விட்டுவிடுகிறேன்.
இரட்டை இலை சின்னம் வழக்கு தொடர்பாக தேர்தல் ஆணையம் விசாரிக்கலான்ற மாதிரி உயர்நீதிமன்றம் வந்து அனுமதி கொடுத்துருக்காங்க இந்த வழக்குல. இதுல வந்து எல்லாரும் ஒன்றிணையணும், நிபந்தனை இல்லைன்னு ஒரு பக்கம் ஓபிஎஸ் சொன்னாலும் இந்த உத்தரவை வந்து எங்களுடைய முதல் வெற்றி, நாங்க கொண்டாடுறோன்ற மாதிரி ஓபிஎஸ் ஒரு கருத்தையும் சொல்றாரு.
முதல்ல உயர்நீதிமன்றம் எந்த அடிப்படையில் நாங்கள் கொடுத்த மனுவை நிராகரித்து தேர்தல் ஆணையம் விசாரிக்கலாம் என்று சொல்லியிருக்கிறது என்று நீங்கள் பார்க்க வேண்டும். தேர்தல் ஆணையத்தை எந்த அடிப்படையில் எந்த அளவில் விசாரிப்பதற்கு அவர்களுக்கு அதிகாரம் இருக்கிறது என்பதையும் உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. பதினைந்து விதியின் கீழ் ஒரு இயக்கத்தில் பிளவுபடுகின்ற நேரத்தில் சின்னங்கள் யாருக்கு கொடுக்க வேண்டும் என்பதை மட்டும்தான் தேர்தல் ஆணையம் முடிவு செய்ய வேண்டும். கட்சியினுடைய உள்கட்சி விவகாரத்தில் தேர்தல் ஆணையம் உள்ளே நுழைவதற்கு எந்த விதமான உரிமையும் தேர்தல் ஆணையத்திற்கு கிடையாது. தேர்தல் ஆணையத்தினுடைய பங்கே என்ன என்று சொன்னால் தேர்தல் நடத்தை விதிகளை கொண்டு வருவது, தேர்தலில் நிற்கக்கூடிய கட்சிகளுடைய அந்த கட்சியினுடைய உரிமை, அதாவது அந்த ரிஜிஸ்ட்ரேஷன், அதை பதிவு செய்வது. அந்த பதிவு செய்த பொழுது அந்த மீண்டும் தேர்தலை சந்திக்கின்ற பொழுது ஏதாவது பிரச்சனை வருகின்ற பட்சத்தில் ஏற்கனவே ஒதுக்கப்பட்ட சின்னங்கள் கொடுக்கக்கூடாது என்றால் ஒரு பிரிவு சொல்லுகின்ற பொழுது அந்த பிரிவு ஒதுக்க வேண்டுமா அல்லது எதிர்பிரிவுக்கு ஒதுக்க வேண்டுமா அல்லது இரண்டுமே சமமாக இருக்கிற காலத்தில் அந்த சின்னத்தை முடக்க வேண்டுமா என்பது முடிவெடுக்கக்கூடிய இடத்திலே தேர்தல் ஆணையம் இருக்கிறது.